சரியான எடை பொருட்கள் தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கம் கண்டன ஆர்ப்பாட்டம். கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில் ஆர்ப்பாட்டம் தீவிரமடையும் என எச்சரிக்கை. பல மடங்கு அபராத தொகை அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். நியாய விலை கடைகளுக்கு வழங்கப்படும் பொருட்களை சரியான எடையில் பொட்டலமாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கத்தின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் அங்கமுத்து முன்னிலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட பொருளாளர் சரவணன் வரவேற்புரை ஆற்றிய ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட அமைப்பு இணை செயலாளர் சதாசிவம் நன்றி கூறினார். திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நியாய விலைக் கடைக்கு வழங்கப்படும் பொருட்களை சரியான எடையில் பொட்டலமாக வழங்கிட வேண்டும், பல மடங்கு அபராத தொகை அரசாணையை உடனடியாக தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் செங்கல்வராயன், கஜேந்திரன், ரவி, அன்பு, லக்ஷ்மி, மணிமேகலை, விஜயா, லோகநாதன், கலையரசன், சேகர், சதாசிவம், ஆனந்தன், ரமேஷ், மதியழகன், நிலவன், பாலாஜி, மணிகண்டன், சிலம்பரசன், சரளா, பாக்யராஜ் மற்றும் ஐம்பதற்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருவள்ளூர் மாநகரிலே இன்றைக்கி நடத்தி கொண்டு கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கூப்பா சிறப்பு தலைவர் அவர்கள் தலைமையிலும் ஆலோசனை கூட்டம் ஜெயச்சந்திர ராஜா மாநில தலைவர் அவர் த தலைமையிலும் வழிகாட்டுதல் பேரிலும் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறோம் சங்கத்து மூலிமா. எதுக்காக என்னென்னா, இந்த ரேஷன் கடைக்கு வரோம் பொருளை வந்து எங்களுக்கு வந்து எடை போட்டு வந்து தர்றதில்லை சரியாக நுகர்வோர் வாணிபத்திலிருந்து. அது சரியான எங்களுக்கு எடையில எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து ஜன மக்களுக்கு வந்து சிந்தாமல் சிதறாமல் கொடுக்கும். ஒரு மூட்டைக்கு நாலு கிலோ மூணு கிலோ வந்து குறை ஏற்படுகிறது. அதனால் வந்து பொட்டலமாக வழங்கினா நல்லா இருக்குங்க. அது வந்து முதல்வருக்கு நாலேஜுக்கு கொண்டு போகணும் இதை. ரெண்டாவது வந்து அபராத தொகை வந்து வந்து இப்போ வந்து அதிகமாக ஆக்கியிருக்காங்க. ஒரு பாமாயில் பாக்கெட்டுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபா இருந்ததை இப்போ வந்து நூற்றி முப்பது ரூபா ஆக்கியிருக்காங்க. அரிசி வந்து இருபத்தஞ்சு ரூபாய் இருக்கு பழைய ரேட்டு, இப்போ வந்து நாற்பத்தஞ்சு ரூபா கூடுதலாக ஆக்கியிருக்காங்க. அதுக்கடுத்தது கோதுமை, கோதுமை வந்து இருபத்தஞ்சு ரூபாய் இருந்தது, இன்றைக்கி நாற்பத்தஞ்சு ரூபா கூடுதலாக ஆகிட்டு இருக்காங்க. பருப்பு எழுபத்தஞ்சு ரூபாய் இருந்தது, இன்றைக்கி நூற்றி பத்து ரூபா கூடுதல் ஆகிட்டு இருக்காங்க. அது மாதிரி சர்க்கரையும் ஐம்பது இருபத்தஞ்சு ரூபா இருந்தது பழைய ரேட்டு, இப்போ வந்து ஐம்பது ரூபா ஆகிட்டு இருக்காங்க. மண்ணெண்ணெய் வந்து இருபத்தஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா இருந்தது, இப்போ வந்து ஐம்பது ரூபா ஆகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த பழைய புதிய சுற்றறிக்கையை ஆணையாளர் மூலமாக இதை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்றைக்கி திருவள்ளூர் மாவட்டத்தில் நாங்கள் எங்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மூலமாக கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக பல துறை அதிகாரிகள் வந்து கடைகளை வந்து ஆய்வு பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து ஒரே துறை ஆய்வு இருந்தால் போகிறோம், தனித்துறைன்னு எங்களுக்கு கண்டிப்பாக கேட்டுட்டு இருக்கிறோம். இந்த தேர்தல் வாக்குறுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தேர்தல் வாக்குறுதி நம்மளுடைய முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு. இது நாலு வருஷம், இப்போ மூணு வருஷம் முடிச்சு நாலாவது வருஷம் தொடங்குறாரு, இன்ன வரைக்கும் அவர் அமல்படுத்தலை. அடுத்தபடியாக நுகர்வோர் வாணிபத்தில் ஒவ்வொரு ஆளும் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் கிட்டத்தட்ட சம்பளம் வாங்குறாங்க. அதே வேலையை வந்து நாங்கள் தான் அதே அந்த அதே அரிசியை நாங்களும் போடுறோம், அதே மிஷினில் வந்து கைராக வச்சு நாங்கள் வாங்குறோம். அவங்களுக்கு வந்து இந்த பாகுபாடு பா பார்க்குறாங்க பாருங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக. இந்த சம வேலைக்கு சம ஊதியம் கண்டிப்பாக வேணுங்க. இது வந்து முதல்வர் நாலேஜுக்கு நாங்கள் கொண்டு போனோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.